இரண்டு வீடுகளுக்கு நடுவே உள்ள சந்துல காய வச்ச துணி விழுந்துருச்சுன்னு எடுக்க போன மூதாட்டி சிக்கிக்கிட்டாங்க. வெளியே வர முடியாம தவிக்கிறாங்கன்னு ஒரு உயிர் மீட்பு அழைப்பு வந்து சென்னை மணலி தீயணைப்பு வீரர்கள் அங்க போறாங்க.
ரெண்டு வீடுகளுக்கு நடுவே
நடுவே ஒரு ஆள் நேராவே போக முடியாதுங்க, ஒன் சைடா மட்டும் தான் போக முடியும். அப்படிதான் அந்த மூதாட்டி உள்ள போயிருக்காங்க. உள்ள போனவங்க கீழே குனிஞ்சி துணி எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. மேல நிமிர முடியல. பயத்துல பிரீத் அதிகமாகி உடம்பெல்லாம் டைட் ஆகி ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கிறாங்க.
இந்த வீரர்
வீரர் ஒன் சைடாவே உள்ள நுழைஞ்சி மீட்கலான்னு போனா எங்க வீரராலே முடியலங்க. அதனால அங்க போன வீரர்கள்லயே ஒல்லியா இருந்த வீரர் சட்டையை கட்டிட்டு ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டு உள்ள ஒன் சைடா நுழைஞ்சி அந்த மூதாட்டியோட ஒரு கையை பிடிச்சிட்டாருங்க.
மேல இருந்து
ஒரு கயிறை விட்டு அந்த கயிறை மூதாட்டியோட கையில கட்டிட்டு ஆப்போசிட்ல இருந்து ஒரு கட்டையை உள்ள விட்டு அந்த கட்டைக்கு மூதாட்டியை வெளியே கொண்டு வர்றதுக்கான டைரக்ஷன்ல மூணு பக்கமும் ஈக்குவலண்டா பிடிச்சி இழுத்து வெளியே கொண்டு வர அந்த மூதாட்டிய பாவம் என்னை இங்கேயே விட்டுருங்க, என்னால முடியலன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த க
அந்த அளவு கஷ்டம். மூணு மணி நேரமா போராடி அந்த மூதாட்டியை பாதுகாப்பா வெளியே கொண்டு வந்துட்டு வந்து சேர்ல அமர வச்சுட்டு அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு அவங்க சொந்த பந்தங்கள்லாம் நின்று சுத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க.
போட்டாங்க கொண்டுங்க.
ஆனா பாவம் அவங்க உள்ள இருந்த அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வரவே இல்லை பாருங்க.